அனைவருக்கும் வணக்கம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம் பொது அறிவில். முதல் கேள்வியை குப்த பேரரசுல தான் கொடுத்துருக்கோம். ஸ்ரீகுப்தர் தான் குப்த பேரரசை ஆரம்பித்து வைக்கிறாரு. முதல் கேள்வி, இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் டேஸ் நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர். The Gupta emperors before Chandragupta two issued only dash coins. அப்போ எந்த காயின்ஸு மட்டுமே வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா கோல்டு, தங்கம். திருப்பி சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் எந்த நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர்னா தங்க நாணயங்கள் தான். அப்போ இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின்னாடி தான் வெள்ளி போன்ற நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸ்ரீகுப்தரு, கடோட்கஜரு, முதலாம் சந்திரகுப்தரு, சமுத்திரகுப்தரு, இரண்டாம் சந்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர், இதுதான் அவங்களுக்கான வரிசை. வரிசையிலேருந்து கேள்வி கேட்கலாம். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின்னாடி வர்றது தான் முதலாம் குமாரகுப்தர். இந்த கும முதலாம் குமாரகுப்தர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர். பின்னால் இந்த பேரரசு யாரோட முடியுது அப்படின்னா விஷ்ணுகுப்தர் அவரோட முடியுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் டேஷ் நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனா தங்கம். ஷாக்கி ஷார்ப், அசல் இ ஷார்ப். இந்த ஷார்ப்பு ஷார்ப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டாலே நீர் பாசன வரி தான். ஷார்ப்புன்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாக் இ ஷார்ப், ஹசிஹி ஷார்ப், ஹஷில், ஹகிலி ஷார்ப். இந்த ஷார்ப்புன்ற வார்த்தை வந்துட்டாலே நீர் பாசன வரி. டெல்லி சுல்தானில் நீர் பாசன வரியை தான் இப்படி வாங்குவாங்க. இரிகேஷன் டேக்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, ஆப்ஷன் பி. அடுத்து சயின்ஸில் which one of the following is currently paired, எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. பின் வருவனவற்றுள் எவை சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? பின் வருவனவற்றுள் எவை சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? ஹேமடைட் தாது இரும்பின் ஆக்சைடு. ஹேமடைட் தாது இரும்பின் ஆக்சைடு என்பது சரி. மேக்னடைட் தாது கருப்பு தாது, இதுவும் மிகச்சரிதான். புரியுதுங்களா? Which was the correct. அப்போ எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. அடுத்து லிமோடைட் டோலமைட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த டோலமைட்டுன்றது தவறு, இது இரும்பு ஆக்சைடோட ஒரு வகை. அப்போ இந்த லிமோடைட் என்பது இரும்பு ஆக்சைடுன்னு ஒரு வகை. இங்கே டோலமைட்டுன்னு கொடுத்துருக்கு. அந்த டோலமைட்டுன்றது தவறு.
அடுத்து ஃபோர்த்து ஒன்று சிட்ரைட் இரும்பு கார்பனேட். சிட்ரைட் வந்து இரும்பு கார்பனேட் தான். அப்போ ஒன்று ரெண்டு நாலு சரி, ஆப்ஷன் சி தான் சரி. ஏன் மூணு தவறுனா அது இரும்பு ஆக்சைடுன்னு அந்த இடத்துல வரணும், அங்கே டோலமைட் அப்படின்னு வந்திருக்கு, அது தவறு. ஆப்ஷன் மூணாவது இருக்கிறது தவறு. அப்போ ஒன்று ரெண்டு நாலு சரி, ஆப்ஷன் சி தான் சரி. ஹேமடைட் தாது இரும்போட ஆக்சைடு தான். மேக்னடைட் தாதுன்றது கருப்பு தாது. லிமோடைட்ன்றது இரும்போட ஆக்சைடுன்னு தான் சொல்லணும், அங்கே டோலமைட்டுன்னு இருக்கு, அது தவறு. ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்த கேள்வி, அடர்த்தி மற்றும் சுருக்கம் என்பது போக்குவரத்து செலவுகளை குறைப்பதற்கும் சேமிப்பகத்தை எளிதாக்குவதற்கும் மீட்டெடுக்கப்பட்ட பொருட்களின் அடர்த்தியை அதிகரிக்க பயன்படும் அலகு செயல்பாடுகளாகும். இந்த முறை பின்வரும் எந்த முறையில் பயன்படுத்தப்படுகிறது? அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அடர்த்தி சுருக்கத்தை போக்குவரத்து செலவு குறைக்கிறதுக்காகவும் சேமிப்பை எளிதாக்காகவும் பொருளோட அடர்த்தியை அதிகரிக்கவும் செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை பின்வரும் எந்த முறையில் பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் டி தான். எம்எஸ்டபிள்யூவிலிருந்து கழிவு கூறுகளை செயலாக்குதல் மற்றும் மீட்டெடுத்தல். ஏன் இதை நான் தெளிவாக சொல்கிறேன்னா, அங்கே லைன் இருக்குது பாருங்கள். அடர்த்தியை அதிகரிக்க பயன்படும் அலகுகள் செயல்பாடுகள், மீட்டெடுக்கப்பட்ட பொருட்கள் இருக்கா வார்த்தையை பாருங்கள், ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எதுவுமே தெரியலையா, அந்த பாராக்குள்ளே ஒரு லைன் இருக்கும் பாருங்கள், நான் தெளிவாக வாசிக்கிறேன் பாருங்கள். அடர்த்தி மற்றும் சுருக்கம் என்பது போக்குவரத்து செலவுகளை குறைப்பதற்கும் சேமிப்பகத்தை எளிதாக்குவதற்கும் மீட்டெடுக்கப்பட்ட பொருட்களின் அடர்த்தியை, வார்த்தையை பாருங்கள், மீட்டெடுக்கப்பட்ட பொருட்கள், மீட்டெடுக்கப்பட்ட பொருட்கள். அப்போ அந்த ரெக்கவரின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்போ அந்த மீட்டெடுக்கப்பட்ட பொருட்கள்னு ஆப்ஷன் எங்கே வருது பாருங்கள். ஆப்ஷன் ஏல வரல, பியில் வரல, சியில் வரல. அப்போ எங்கே மட்டும்தான் வருது? டியில் மட்டும்தான் வந்திருக்கு. எம்எஸ்டபிள்யூவிலிருந்து கழிவு கூறுகளை செயலாக்குதல் மற்றும் மீட்டெடுத்தல். அப்போ அந்த மீட்டெடுத்தல் மீட்டெடுத்தல் இந்த வார்த்தையை கவனிச்சாலே இந்த ஆப்ஷன் நீங்கள் என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். அண்மையில் துபாயில் மேக விதைப்பு தொழில்நுட்பம் செயற்கை மழையை பெற பயன்படுத்தப்பட்டது. செயற்கை மழை செஞ்சுருக்காங்க. பின் வருவனவற்றில் எது பொதுவாக விதைப்பு முகவர்களாக உபயோகப்படுத்தப்படுகின்றன? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, டெசர்ட்டு பாலைவனத்தில் போய் மழையை இயற்கையாக கொண்டு வர முடியாது. அப்போ சில்வர் அயோடைடை தூவி விட்டோன்னு வச்சுக்கோங்க, சில்வர் அயோடைடு அது மேகத்தோட வினை புரிந்து கண்டிப்பாக மழையை கொடுக்கும். அந்த அந்த காம்பினேஷன்ஸில் என்னென்ன இருக்குன்னு தான் இங்கே கேள்வி. அண்மையில் துபாயில் மேக விதைப்பு தொழில்நுட்பம் செயற்கை மழையை பெற வழி பயன்படுத்தப்பட்டது. பின் வருவனவற்றில் எவை பொதுவாக விதைப்பு முகவர்களாக உபயோகப்படுத்தப்பட்டன அப்படின்னு கேள்வி. இதில் நம்ம எதை கரெக்டாக பயன்படுத்தியிருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். இதில் அமோனியம் சல்ஃபேட் மட்டும் வராது, அமோனியம் சல்ஃபேட்டுன்றது வராது.
வெள்ளி அயோடைடு, உலர்பனி, சோடியம் குளோரைடு. சோடியம் குளோரைடை நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய உப்பு என்ஏசிஎல். அப்போ வெள்ளி அயோடைடு, அதாவது சில்வர் அயோடைடு, உலர்பனி, சோடியம் குளோரைடு. ஈ அயோடைடு வராது, அம்மோனியம் சல்ஃபேட்டு வராது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒன்று ரெண்டு மூணு சரி. ரொம்ப முக்கியமானது ஆப்ஷன் ஒன்று ரெண்டு மூணு சரி. சில்வர் அயோடைடு, உலர்பனி, சோடியம் குளோரைடு ரொம்ப முக்கியம். இதுதான் செயற்கையாக மழையை பொழிவிக்க பயன்படுத்தக்கூடிய முக்கியமான மூணு பொருள். எங்கே பயன்படுத்தியிருக்காங்க? துபாயில். அடுத்த கேள்வி, தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. ஜூலை பதினெட்டு அறிஞர் அண்ணா கொண்டு வந்தது. தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது, ஜூலை பதினெட்டு. தமிழ்நாடு தினம் அப்படின்னாலே ஜூலை பதினெட்டு, ஜூலை பதினெட்டு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விப்பா. அடுத்து பாருங்கள், which one of the following correct pair, எது கரெக்டாக பேராக இருக்குன்னு சொல்லணும். கீழ்கண்டவற்றுள் எது பொருத்தப்பட்ட இணை? கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருத்தப்பட்ட இணை எவை? கேள்வி என்ன? கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருத்தப்பட்ட இணை எவை? ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒலிம்பிக் மேடை இலக்கு திட்டம் சரிதான். ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒலிம்பிக் மேடை இலக்கு திட்டம்ன்றது மிகச்சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மை பாரத் அப்படின்னு சொல்லுவாங்க, எனது இளைய பாரதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எனது இளைய பாரதம் மை பாரத் அப்படின்றது கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இந்திய விளையாட்டு ஆணையம் சாய். இந்திய விளையாட்டு ஆணையம் சாய் என்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்டது. வருஷம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அப்போ மூணாவது இது தவறு. ஏன் தவறு? இந்திய விளையாட்டு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பாயிண்ட் நம்பர் ஒன்று. நாலாவது பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு துரோணாச்சாரியார் விருது நிறுவப்பட்டது. சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு, அதாவது அவங்களோட கோச்சுக்கு தான், அதாவது அதோட மேலாளர் அல்லது அந்த ஒரு பர்டிகுலர் கேமை சொல்லி கொடுக்குறவங்க கோச்சு, அவங்களுக்கு தான் வந்து இந்த துரோணாச்சாரியார் விருது கொடுப்பாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு இருக்குது, அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுன்னு வரணும். அப்போ எது சரின்னு கேட்டிருக்காங்கன்னா ஒன்று ரெண்டும் சரி. ஏன் மூணு நாலு தப்புன்னு சொல்கிறேன்? இந்திய விளையாட்டு ஆணையம் சாய் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் நிறுவப்பட்டது. துரோணாச்சாரியார் விருதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தான் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. துரோணாச்சாரியார் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போ மூணு நாலும் தவறு, ஒன்று ரெண்டு சரி. அப்போ எது ஆப்ஷன் அப்படின்னா ஆப்ஷன் பி தான் வரும், ஒன்று ரெண்டு சரி. அடுத்து விஞ்ஞான முறைகளை நிறுவுவதில் வழிகாட்டி மாணவர் சங்கிலியை கால வரிசைப்படுத்தி தேர்ந்தெடுக்கவும். விஞ்ஞான முறைகளை நிறுவுவதில் வழிகாட்டி அவரோட மாணவர், ஒருத்தர் வழிகாட்டி அடுத்து அவரோட மாணவர், அடுத்த வழிகாட்டி அவரோட மாணவரை வரிசைப்படி தேர்ந்தெடுக்கணும் கால வரிசையில். உன்னையே நீ அறிவாய் சாக்ரட்டிஸோட முக்கியமான ஒரு வார்த்தை, நைன்த்து ஓல்டு புத்தகத்தில் இருக்கும். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பழைய பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு லைனு, உன்னையே நீ அறிவாய், அது சாக்ரட்டிஸு. அப்போ அந்த ஒரு ஆப்ஷன் பார்த்தாலே போதும் சியில். அப்போ சி ஆப்ஷன் தான் கரெக்டு. சாக்ரட்டிஸு, புளூட்டோ, அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர். ஆர்டரை பாருங்கள், சாக்ரடீஸ், புளூட்டோ, அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர். திருப்பி சொல்கிறேன், Socrates, Plato, Aristotle, Alexander. Option C ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தைப்பா. அடுத்து மேத்ஸு. பத்து கிலோ எடையுள்ள ஒரு பொருள் ஒரு நியூட்டன் விசை செயல் செயல்படுகிறது. பத்து கிலோ எடையுள்ள ஒரு பொருளை ஒரு நியூட்டன் விசை செயல்படுதான். இதன் விளைவாக அந்த பொருள் நாலு வினாடியில், வார்த்தையை பாருங்கள், நாலு வினாடியில் நூறு சென்டிமீட்டர் நேர்கோட்டில் நகரும். நாலு வினாடியில் நூறு சென்டிமீட்டர் நேர்கோட்டில் நகரும் எனில் அதன் ஆரம்பத்தோட அதன் வேகம் என்ன அப்படின்னு. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். அங்கே பாருங்கள், ஒரு நியூட்டனுக்கு பத்து, அதுமாதிரி இங்கே நாலு வினாடியில் எத்தனை வந்திருக்கு? நூறு. அப்போ அதை டிவைட் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு இருபத்தஞ்சுனா எக்ஸ் எத்தனை? அஞ்சு தான். ஆரம்ப காலகட்டத்தில் அதோட வேகம் அஞ்சாக இருக்கும், அடுத்து இருபத்தஞ்சாக மாறும், அப்படியே கூடிக்கிட்டே போகும். புரியுதுங்களா? அப்போ அதோட மதிப்பு எத்தனை? அஞ்சு சென்டிமீட்டர் பை வினாடி. ஆப்ஷன் பி அஞ்சு சென்டிமீட்டர் பை வினாடி தான் கரெக்டு. பத்து கிலோ எடையுள்ள ஒரு பொருள் ஒரு நியூட்டன் விசை செயல்படுகிறது. அதன் விளைவாக அந்த பொருள் நாலு வினாடியில் நூறு சென்டிமீட்டர் நேர்கோட்டில் நகரும் எனில் அதன் ஆரம்ப வேகம் ஆரம்ப வேகம் அஞ்சு சென்டிமீட்டர் பை வினாடி. அடுத்து ஒரு ரோஜா நிற பூவில் பச்சை ஒளி ஒளிர்விக்கிறது. ஒரு ரோஜா பூவில் பச்சை ஒளி ஒளிர்விக்கிறது. அப்போது அதன் இதழ்கள் என்ன நிறமாக தோன்றும் அப்படின்னா கருப்பு நிறமாக தோன்றும். பச்சை நிறம் இதழ்களில் ரெஃப்ளெக்ட் ஆகும்போது எந்த நிறமாக மாறும்? கருப்பு நிறமாக மாறும். ரொம்ப முக்கியம். அப்போ ரோஜா பச்சை கலரில் இருந்துச்சுன்னா அதோட இதழ்கள் எந்த கலராக மாறும்? கருப்பு கலரில் மாறும். ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி, நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் நிறுவனம் இந்திய அரசால் எப்போது நிறுவப்பட்டது? என்எல்சி, அதாவது நிலக்கரியை கருப்பு தங்கம்னு சொல்லுவோம். அது ஆந்திரசைட்டு, பிட்டுமினஸு, லிக்னைட்டு அப்படின்னு கேட்டகரிஸ் பண்ணுவாங்க.
இதில் ஆந்திரசைட்டு தான் அதிகமான ஆற்றல், அதிகமான வெப்பம். லிக்னைட்டுன்றது அந்தளவு ஆற்றலும் இருக்காது, ஓரளவு வெப்பத்தை கொடுக்கும். இதன் மூலமாக தான் நம்ம நிலக்கரி மூலமாக, இந்த லிக்னைட்டுன்ற ஒரு நிலக்கரி மூலமாக தான் நமக்கு மின்சாரம் தயாரிக்கப்படுது தமிழ்நாட்டில். அப்போ அதை பற்றி தான் கேள்வி. நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் நிறுவனம் இந்திய அரசால் எப்போது நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. Very very important question. அப்போ என்எல்சி எப்போ உருவாக்குறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஏன் இந்த கேள்வி உங்களுக்கு கேட்குறாங்கன்னா, இது ஒரு பொதுத்துறை நிறுவனம், இந்திய அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான் இது, இந்த நெய்வேலி. சரி சார், இது வருடத்திற்கு எத்தனை டன் நிலக்கரியை கொள்முதல் பண்ணி நமக்கு மின்சாரத்தை கொடுக்குது அப்படின்னா, வருடந்தோறும் முப்பது மில்லியன் டன் முப்பது மில்லியன் டன் நிலக்கரியை உற்பத்தி பண்ணி அதன் மூலமாக நமக்கு மின்சாரத்தை கொடுக்கிறது. இது இந்திய அரசாங்கத்தால் நவரத்னா நிறுவனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு பொதுத்துறை நிறுவனத்தையும் மினி ரத்னா, நவரத்னா அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. அதில் இது எந்த கேட்டகரியில் வருது அப்படின்னா நவரத்னா. நவரத்னா அப்படின்றது மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, முதலீடை வச்சு. அதில் இது ஒன்று. சரி சார், இது ஆரம்ப காலகட்டத்தில் யார் இதை உருவாக்குறாங்க அப்படின்னா ஜம்புலிங்கம் முதலியார் தான் உருவாக்குறாரு. என்எல்சியை ஃபஸ்ட்டு உருவாக்குறது ஜம்புலிங்கம் முதலியார். நீங்கள் விக்கிபீடியாவில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கான அத்தனை டீட்டெயிலும் வரும். இந்த இடத்துல நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. வருடந்தோறும் முப்பது மில்லியன் டன் நிலக்கரியை உற்பத்தி பண்ணி அதன் மூலமாக நமக்கு பொதுத்துறை நிறுவனமாக லாபம் ஈட்டுது. Arrange the following universities, okay, based on the year. Okay, பின்வரும் பல்கலைக்கழகங்களை அவை நிறுவப்பட்ட ஆண்டின் காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். முதல் என்னென்ன யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி. பாரதிதாசன் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் திருச்சி, திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம். திருவள்ளூர் பல்கலைக்கழகம் வேலூர். பெரியார் பல்கலைக்கழகம் சேலம். ஏன் இந்த டீட்டெயிலில் இத்தனை டிஸ்ட்ரிக்டையும் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இயர் கேட்டாங்க, அடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு கூட கேட்கலாம். திருப்பி சொல்லுவோமா? மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் எப்போது நிறுவப்பட்டது? பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எப்போது நிறுவப்பட்டது? திருவள்ளூர் பல்கலைக்கழகம் எப்போது நிறுவப்பட்டது? பெரியார் பல்கலைக்கழகம் எப்போது நிறுவப்பட்டது? இது எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சால் தான் இந்த பொறுத்துக உங்களுக்கு கரெக்டாக பொருத்த முடியும். நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. சொல்லிடுவோமா? ஃபஸ்ட்டு பாரதிதாசன் தான் இருக்கிறதுலே கொஞ்சம் கம்மியான வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் உருவாக்கப்படுது. அப்போ ரெண்டு, மொதல் ஆப்ஷன் எது? ரெண்டு. அப்போ ஏயும் பியும் ரெண்டு இருக்குது. ஏயிலையும் ரெண்டு ஆரம்பிக்குது, பியிலையும் ரெண்டு ஆரம்பிக்குது. நல்லா கவனிச்சுக்கணும். பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. Okay done. அடுத்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொடங்கப்படுகிறது. அப்போ மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ரெண்டு ஒன்று.
ரைட்டு. பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் உருவாக்கப்படுகிறது. அப்போ ஒன்று நாலு, அப்போ ரெண்டு ஒன்று நாலு. அப்போ திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் ஆல்வேஸ் லாஸ்ட்டு தான், ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் உருவாக்குறாங்க வேலூர் மாவட்டத்தில். அப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணு, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இன்னொரு தெளிவாக சொல்லிடுவோமா? பாரதிதாசன் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் நிறுவப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வேலூர் மாவட்டத்தில் நிறுவப்படுவது ரெண்டாயிரத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணு, ஆப்ஷன் பி. தமிழில் சிதவல் அப்படின்றது தலைப்பாகை, பதினாலாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கும். சிதவல் என்பதின் பொருள் தலைப்பாகை, குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ள பொருள். கலித்தொகையில் முல்லை நிலத்து முல்லை திணைக்குரிய பாடல்களை இயற்றியவர் சோழன் நல்லுருத்தன். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தைப்பா, சோழன் நல்லுருத்தன்.